ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா மகேஷ் வந்து ஒரு பெஸ்டான கேரக்டர்னே சொல்லலாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அஞ்சலியை சந்தேகப்பட முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக சந்தேகப்படுறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகேஷோட கேரக்டர் எப்படின்னு சொன்னால் வீடை வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், ஒரு சின்ன துரும்பு கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல கேரக்டராக இருக்குது. ஆனால் நம்ம அஞ்சலி விஷயத்தில் மட்டும் ரொம்ப கொடூரமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா மகேஷ் வந்து ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போது ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்காக முக்கியமான ஒரு ஃபைலை கொடுத்து கையெழுத்து போட்டு வைங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் கையெழுத்து போடாமல் அஞ்சலி வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னுட்டு அவங்க வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கேமரா மூலமாக அவங்க ஃபோனில் வீடியோ பார்த்துட்ருக்காங்க. அப்போ அஞ்சலி வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. நமக்கு ஏற்ற ஜோடி தான் ஆகிக்கிற மாதிரி மகேஷ் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி வீட்டில் இருந்து ஃபோன் வருது. உடனே ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபோனை வந்து எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இவ ரொம்ப நேரமாக யார் கூட பேசுகிறா அப்படின்னுட்டு மகேஷ் அம்மா டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களால அடுத்த வேலையை பார்க்கவே முடியல. உடனே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மகேஷ் வந்து அஞ்சலிக்கு ஃபோன் எடுக்கிறாங்க. ஆனால் பிஸின்னே வருது. இந்த பக்கம் பார்த்தோன்னா அங்கே ஆஃபீஸில் இருக்கிறவங்க சார் எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணால் சரி அப்படின்னதும் ஃபோனில் நம்ம அஞ்சலி ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற அந்த வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய மற்றபடி அவங்க கொஞ்சம் கூட நம்ம சாம நம்ம மகேஷ் வந்து மீட்டிங்கை கவனிக்கிற மாதிரி இல்லை. இந்த பக்கம் பார்த்தோன்னா உடனே மீட்டிங்கை முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, மீட்டிங் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சலிக்கு ஃபோன் போட்டு ரொம்ப நேரமாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தா அஞ்சலி பிஸி என்ன வந்துச்சு, யாரும் முக்கியமானவங்க கூட பேசினியா அப்படின்னதும் ஆமாங்க அம்மா ஃபோன் பண்ணினாங்க, வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படியா சரி அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ மகேஷுக்கு என்னன்னா தன்னோட மட்டும்தான் பேசணும், அது அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் மகேஷோட நோக்கம். அஞ்சலி வந்து தனக்கானவள் மட்டும்ங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல உணர்றாங்க. ஏன்னா அவங்க வந்து அம்மா அப்பா இல்லாம வளர்ந்த பையன் இல்லையா, ஒருவேளை அஞ்சலியோட பாசம் தனக்கு மட்டும்தான் கிடைக்கணுங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்களோ என்னவோ சொல்ல முடியாது. ஆரம்பத்துல நம்ம மகேஷோட அம்மா அப்பா நம்ம மகேஷை தாண்டி இன்னொருத்தவங்க மேல பாசம் காட்டுனதால மகேஷ் வந்து அவங்க அம்மா அப்பாவை போட்டு தள்ளுனாங்களோ யாருக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேடான கேரக்டராக தான் இருக்காங்க நம்ம மகேஷ். ஸோ எல்லாம் முடிச்சதும் மீட்டிங் முடிச்சு அவங்க வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம அஞ்சலி வந்து மகேஷ்காக சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக கேண்டில் எல்லாம் ஏற்றி ரொம்ப அழகாக வந்து சமைச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்து மகேஷும் ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சு.